வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சிக்கலில் திமுக அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டாபிக். சென்னையில் ரிப்பன் மாளிகைக்கு ஆப்போசிட்ல தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினாங்களே, கோர்ட்டு இது மாதிரி பொது இடங்களில் மக்களுக்கு இடையூறாக ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்தக்கூடாது, அனுமதிக்கப்படாத இடத்துல போராட்டம் நடத்த அனுமதி கிடையாது, அதனால சட்டத்துக்கு உட்பட்டு இந்த போராடக்கூடிய தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்துங்க அப்படின்னு நீதிமன்றம் சொன்னுச்சு. உடனே இரவோடு இரவாக திமுக காவல்துறை அந்த போராடிய தூய்மை பணியாளர்கள் எல்லாத்தையும் கைது பண்ணாங்க. இதுதான் கடந்த 2 நாட்களாக பெரிய டிபேட்டான டாபிக். இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் போட்டாங்கல்ல, பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கு அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் போட்டிருப்பாங்கள ஒருத்தங்க, பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த வழக்குல தான் நீதிமன்றம் போராடக்கூடிய தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்துங்க அப்படின்னு உத்தரவை பிறப்பிச்சது. யார் கேஸ் போட்டது அப்படிங்கிறதான் இப்போ ஃபர்ஸ்ட் டாபிக். தேன்மொழி அப்படிங்கிறவங்க தான் கேஸ் போட்டிருக்காங்க. இந்த தேன்மொழி அவர்கள் திமுக சென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகியாம். சேகர் பாபு அவர்களோட, உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட இந்த தேன்மொழி அவர்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள்லாம் இப்போ வைரலாக ஷேர் ஆகுது. அப்போ திமுகவை சேர்ந்த நிர்வாகி தான் கோர்ட் அப்ரோச் பண்ணியிருக்காரு. அந்த கேஸில் தான் நீதிமன்றம் இப்படி ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ எதுக்காக திமுக இப்படி போராடக்கூடியவர்களை வந்து அலைக்கழிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அதிமுகலாம் கொந்தளிக்க இது திமுகவுக்கு ஒரு புதிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாகிஸ்தானு முதன்முறையாக ஆபரேஷன் சிந்தூர்ல ஹியூஜ் லாஸ் கேஷுவாலிட்டிஸ் ஏற்பட்டிருக்கு. அவங்களுக்கு பல இராணுவ வீரர்களை நாங்கள் இழந்திருக்கோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டைம் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி யார் யாரெல்லாம் இந்த ஆபரேஷன் சிந்தூர் விவகாரத்தில் இறந்து போனது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லைங்க, 155 பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் ஆபரேஷன் சிந்தூரில் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு பாகிஸ்தான் கவர்மெண்ட்டு அந்த லிஸ்ட்டை வெளியிட்டிருக்கு. இதை பாகிஸ்தான் மீடியா வந்து அஃபிஷியலாக சமா அப்படிங்கிற மீடியா அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த பட்டியலை, யார் யார் இறந்து போனது ஆபரேஷன் சிந்தூர் டயத்தில் அப்படின்னு 155 பேர். இந்த நியூஸை பார்த்த உடனேயே நமக்கு என்ன தெரியுமா ஞாபகத்துக்கு வருது? ஆபரேஷன் சிந்தூர் பீரியட்ல நம்ம ராணுவ அதிகாரிகள் இருக்காங்களே, செய்தியாளர்கள் சந்திச்சாங்க. அப்போ ஒரு அதிகாரி என்ன தெரியுமா சொன்னாரு? ஒரு அதிகாரி கிட்ட கேள்வி கேட்கப்படுது, எத்தனை பேர் பாகிஸ்தான் தரப்புல செத்து போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்படுது. அதுக்கு உடனே நம்ம ராணுவ அதிகாரி சொன்னாரு, எங்களுடைய வேலை டார்கெட்ஸை தாக்குறது, எத்தனை பேர் செத்து போனாங்க பிணங்களை எண்ணுறது எங்களுடைய வேலை கிடையாது, பாடி பேக்ஸை எண்ணுறது எங்களுடைய வேலை கிடையாது, எங்க வேலை டார்கெட்டை ஹிட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பிரில்லியண்டான ஒரு ரிப்ளை கொடுத்தாரு. அதுதான் ஞாபகத்துக்கு வருது. 155 பேர் பாகிஸ்தான் தரப்புல இறந்து போயிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? துபாய் விரைந்த அண்ணாமலை அப்படிங்கிறது மூணாவது டாபிக். இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷனை அண்ணாமலை துபாயில வந்து கொண்டாடி இருக்காரு. துபாயில இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் அண்ணாமலைக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த அழைப்பை ஏற்று அண்ணாமலை துபாய் போயிருந்தார். அங்கே நம்ம சுதந்திர தினத்தை வந்து கொண்டாடி இருக்காரு. இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் அண்ணாமலையை பார்க்கறதுக்கு குவிஞ்சிட்டாங்க. அண்ணாமலை கிட்ட செல்ஃபி எடுக்கிறது. ஸோ இது மாதிரி எங்கே போனாலும் அண்ணாமலைக்கு அந்த கிரேஸ் இருக்குங்க. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இல்லை எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் அண்ணாமலையை சுற்றி வளைத்து அண்ணாமலை கிட்ட செல்ஃபி எடுக்கிறதெல்லாம் ரொம்ப யூஸ்வலாக நடக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அபுதாபியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட ஹிந்து கோவில் இருக்கு பார்த்தீங்களா, பாப்ஸ் ஹிந்து கோவில். ஸோ அதை பார்வையிட்டிருக்காரு அண்ணாமலை அவர்கள். இந்தியா UAE இடையே இந்த கோவில் ஒரு நல்லிணக்க பாலமாகும் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்காரு. அண்ணாமலை துபாயில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள்லாம் இப்போ வைரலாக ஷேர் ஆகுது. இது தேர்ட் டாபிக். ஃபோர்த் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பண்ணியிருக்காங்க, தேசிய கொடியை அவங்களுடைய ஆஃபீஸில் ஏற்றிருக்காங்க. சென்னை தியாகராய நகரில் தேசிய கொடி ஏற்றிருக்காங்க. தோழர் பாலகிருஷ்ணன் தான் தேசிய கொடி ஏற்றிருக்காரு. தோழர் பாலகிருஷ்ணனா இந்த கோலங்களில் வருமே ஒரு கேரக்டர், அவரா அப்படின்னு கேட்கலாம். அவர் கிடையாது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தான் தேசிய கொடியை ஏற்றிருக்காரு. ஏற்றினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு தேசிய கொடியை தவறாக இருக்கு, மேலே கிரீன் இருக்கு, கீழே தான் சிகப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. அதன் பிறகு தேசிய கொடியை இறக்கி மறுபடியும் ப்ராப்பராக ஒழுங்காக வச்சு தேசிய கொடியை ஏற்றிருக்காங்க. ஸோ இதுக்கு கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, எப்போ பார்த்தாலும் சமீப காலமாக கம்யூனிஸ்ட்டு பாலஸ்தீன கொடி, கியூபா கொடியை எடுத்துட்டு சுத்துறதுனால நம்ம தேசிய கொடியை மறந்துருப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கிண்டல் பண்றாரு கமெண்ட் செக்ஷன்ல ஒருத்தர். இது நாலாவது டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.